அனைவருக்கும் வணக்கம். ShyamFM Tiruvannamalai என்ற யூடியூப் சேனலை லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாங்கள் போகிற காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி, வணக்கம். தொடர்ந்து பல விஷயங்களை நம்முடைய சேனலில் காணொலி வழியாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரோம். அதில் குறிப்பாக ரயில்வே துறை சம்பந்தமான பல அறிவிப்புகளை, பல தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து நம்முடைய சேனல் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம இந்த காணொலியில் பேச போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்றது பார்க்கலாம். திருவண்ணாமலை பகுதியிலிருந்து நமது சேனலை இயங்கிட்டு இருக்கிறதால திருவண்ணாமலை குறித்து நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரயில்வே நிலையம், ட்ரெயின், அந்த திருவண்ணாமலையில் இயங்கக்கூடிய ரயில்வே நிலையத்திலிருந்து, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எந்தெந்த ட்ரெயின்கள் போயிட்டுருக்கு, எந்தெந்த ஊர்களுக்கு போகலாம், அதனுடைய கால அட்டவணை, டைம் டேபிள் என்ன, அது எந்தெந்த ஊர் வழியெல்லாம் போயிட்டுருக்கு, குறிப்பாக திருவண்ணாமலையிலிருந்து தமிழகத்திலும் சரி இந்தியாவில் உள்ள எந்தெந்த குறிப்பிட்ட நகரங்களுக்கு செல்லலாம் என்பது குறித்து ஒரு விரிவான ஒரு காணொலியாக இந்த காணொலி நம்ம பார்க்கலாம். முதலில் திருவண்ணாமலையிலிருந்து திருவண்ணாமலை வழியாக போகக்கூடிய வண்டிகளுடைய எண்ணிக்கை வந்து இருபத்தி நாலு வண்டிகள் வந்து திருவண்ணாமலை ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி போகுது. அதாவது இந்த பக்க இந்த பக்கத்தில் பன்னிரெண்டு வண்டிகளும் அந்த எதிர்ப்புறத்தில் பன்னிரெண்டு வண்டிகளும் என்று மொத்தம் இருபத்தி நாலு வண்டிகள். அதாவது உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் புதுச்சேரியிலிருந்து ஹவுரா செல்லக்கூடிய வண்டி புதுச்சேரியில் கிளம்பி ஹவுராவுக்கு செல்வது வந்து ஒரு நடை. மறுபடியும் அது எதிர்ப்புறத்தில் ஹவுராவிலிருந்து மறுபடியும் புதுச்சேரி வந்து சென்று சேர்வது வந்து இரண்டாவது நடை. அப்படி இந்த புறமும் எதிர்ப்புறம் என்று வைத்துக்கொண்டால் பனிரெண்டு ட்ரெயின்கள் செல்கின்றன, இருபத்தி நாலு நடைகள். அந்த வண்டிகள் கிளம்பி அதனுடைய டெஸ்டினேஷன் போய் மறுபடியும் திருப்பி எந்த இடத்தில் கிளம்பி அந்த இடத்துக்கு வந்து சேர்வது. அப்படி முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய ட்ரெயின் வண்டி நம்பர், அவருடைய வண்டி எண் zero nine five two zero Okha Madurai special. மூணு நாற்பது மணிக்கு அதிகாலை மூணு நாற்பது மணிக்கு திருவண்ணாமலை வந்து அந்த வண்டி நிற்கிது. ரெண்டு நிமிடங்கள் நிற்கிது. மூணு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு அந்த வண்டி கிளம்புது. இந்த வண்டி வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஓக்காலேருந்து கிளம்பி மதுரை நோக்கி போகுது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை zero nine five two zero இந்த வண்டியில் வந்து நம்ம ஓக்காவிலேருந்து மதுரைக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம். மதுரை நோக்கி செல்லக்கூடிய இந்த வண்டி, அதனால் மதுரை புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நாம் செல்லலாம். அடுத்ததாக zero six seven eight zero Rameswaram Tirupati express. இது அதிகாலை நாலு பதினெட்டு மணிக்கு திருவண்ணாமலைக்கு வருது. நாலு இருபதுக்கு இந்த வண்டி கிளம்புது. இரண்டு நிமிடங்கள் பிளாட்ஃபார்ம் நிற்கும். என்ன என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த வண்டி ராமேஸ்வரத்தில் கிளம்பி திருப்பதிக்கு சென்று சேர்கிறது. ஸோ ராமேஸ்வரத்தில் கிளம்பி திருப்பதி வழியாக செல்லக்கூடியவர்கள் இதில் செல்லலாம். காட்பாடி திருப்பதி வழியாக செல்லும். அடுத்ததாக வண்டி number Double one double zero five Dadar Puducherry express. இது வந்து நாலு பதினெட்டு மணிக்கு வந்து நிற்கிது, நாலு இருபதுக்கு வந்து கிளம்புது, இரண்டு நிமிடங்கள் நிற்கும். சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த நேரங்களில் தாதர்லேருந்து கிளம்பி புதுச்சேரி வழியாக செல்லக்கூடிய இந்த வண்டி அதிகாலை நாலு பதினெட்டு மணிக்கு வருது. அடுத்ததாக one two eight six seven Howrah Puducherry super fast express அஞ்சு பதினாலு மணிக்கு வருது, அஞ்சு பதினஞ்சு மணிக்கு கிளம்புது, ஒரே நிமிஷம் மட்டும் நிற்குது ஹவுரா புதுச்சேரி எக்ஸ்பிரஸ். செவ்வாய்க்கிழமைகளை ஹவுராலேருந்து கிளம்பி புதுச்சேரி சென்று சேரும் வகையில் இந்த ட்ரெயின் வந்து புதுச்சேரி நோக்கி போகுது. ஸோ பாண்டிச்சேரி வழியாக போனால் இந்த ட்ரெயின் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வண்டி எண் one six eight five four Villupuram Tirupati intercity express. இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே தினமும் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஆறு நாற்பது மணிக்கு வருது, ஆறு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு கிளம்புது. எங்கேருந்து வருது? விழுப்புரத்துலேருந்து வருது, திருப்பதி நோக்கி செல்கிறது. ஸோ திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள், வேலூர் போகக்கூடிய பக்தர்கள் இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக zero double six nine seven Katpadi Villupuram express special. இந்த வண்டி வந்து தினமும் காலையில் ஏழு பன்னிரெண்டு மணிக்கு வந்து நிற்குது, ஏழு பதினாலு மணிக்கு கிளம்புது, இரண்டு நிமிடம் நிற்குது. டெய்லி காட்பாடியிலிருந்து விழுப்புரம் வழியாக இந்த வண்டி விழுப்புரம் நோக்கி செல்கிறது. ஸோ காட்பாடியிலிருந்து விழுப்புரம் வழியாக செல்லக்கூடிய பக்தர்கள், நண்பர்கள், திருவண்ணாமலை கோயிலுக்கு வரவங்க, வேலூர் சைட்லேருந்து வரவங்களாம் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக zero nine five one nine Madurai Okha express special ஏழு நாற்பது மணிக்கு வருது, ஏழு முப்பத்தி ரெண்டு மணிக்கு இது கிளம்புது. ஏழு முப்பது மணிக்கு வந்து ஏழு முப்பத்தி ரெண்டு மணிக்கு கிளம்புது. வெள்ளிக்கிழமைகளை மட்டும் வாரத்தின் ஒரு நாள் மதுரையிலிருந்து ஓகா நோக்கி இந்த வண்டி செல்கிறது. இந்த மதுரை ஓகா எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் குறித்து ஒரு தனியாக காணொலி வந்து நம்மளுடைய சேனலில் பதிவிட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து அந்த மதுரை ஓகா எக்ஸ்பிரஸ் உடைய முழு அதோடைய பயண திட்டத்தை குறித்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக zero double six double nine Katpadi Villupuram express special எட்டு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு காலையில் வருது, எட்டு நாற்பத்தி நாலு மணிக்கு கிளம்புது, தினமும் வருது. காட்பாடியிலிருந்து விழுப்புரம் நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து அது மேற்கொள்ளுது. அடுத்ததாக zero seven four three five Kacheguda Nagercoil weekly special காலையில் பத்து நாற்பத்தி மூணுக்கு வந்து பத்து நாற்பத்தஞ்சு கிளம்புது, இரண்டு நிமிடம் நிற்கும். வாரத்தின் சனிக்கிழமைகள் மட்டும் காச்சிக்கூடாவிலிருந்து நாகர்கோயில் நோக்கி இந்த வண்டி போகுது. ஸோ காச்சிக்கூடாவிலிருந்து நாகர்கோயில் வழி வரைக்கும் போகிறவங்க இந்த ட்ரெயின் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இது போகிற வழி பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில் இப்படி போகுது. ஸோ கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருச்சி, மதுரை போகிறவங்க வந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது one seven four zero eight Bhamini express பத்து ஐம்பத்தி மூணுக்கு காலையில் வருது, பத்து ஐம்பத்தஞ்சு கிளம்புது, இரண்டு நிமிடம் நிற்கும். என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை வாரத்தில் மூணு நாள் திங்கள், புதன், வெள்ளி மன்னார்குடியிலிருந்து கிளம்பி திருப்பதி நோக்கி செல்லுது. ஸோ மன்னார்குடியிலிருந்து கிளம்பி திருப்பதி வழியாக போகக்கூடியவர்கள், திருப்பதி நோக்கி போகக்கூடியவர்கள் வந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக zero seven four three six Nagercoil Kacheguda special இந்த வண்டி நாகர்கோயிலுக்கு கிளம்பி காச்சிகுடாவுக்கு போகுது. ஸோ ஞாயிற்றுக்கிழமைகளில் சண்டேக்களில் இந்த வண்டி வருது. காலை பதினொன்று முப்பத்தெட்டு மணிக்கு வருது, பதினொன்று நாற்பதுக்கு இரண்டு நிமிடங்கள் நிற்கும். ஸோ வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த வண்டி வருது. நாகர்கோயிலிருந்து காச்சிகுடா நோக்கி செல்பவர்கள் வந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக zero seven one nine two Madurai Kacheguda special காலை பதினொன்று ஐம்பத்தொன்றுக்கு வருது, பதினொன்று ஐம்பத்தி மூணு கிளம்புது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரே ஒரு நாள் புதன்கிழமை மட்டும். ஸோ மதுரையிலிருந்து காச்சிகுடா நோக்கி அந்த வண்டி போகுது. ஸோ காச்சிகுடா நோக்கி செல்லக்கூடியவர்கள் வந்து இந்த வண்டியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக two two six zero four Villupuram Kharagpur super fast express காலையில் மதியம் ஒன்று பதிமூணு மணிக்கு வந்து நிற்குது, ஒன்று பதினஞ்சு மணிக்கு எடுக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைகள் மட்டும் விழுப்புரத்திலிருந்து கரக்பூர் வரைக்கும் இந்த வண்டி போகுது. ஸோ இந்த வழியில் செல்லக்கூடியவர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக two two six zero six Villupuram Purulia super fast express மதியம் ஒன்று பதினாறுக்கு வருது, ஒன்று பதினெட்டு கிளம்புது, ரெண்டு நிமிடம் நிற்கும். புதன்கிழமை சனிக்கிழமை வாரத்தில் ரெண்டு நாள் இந்த வண்டி போகுது. விழுப்புரம் புருலியா எக்ஸ்பிரஸ். இந்த விழுப்புரம் கரக்பூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸும் விழுப்புரம் புருலியா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இந்த ரெண்டு வண்டிகளும், அதாவது செவ்வாய்க்கிழமை செல்லக்கூடிய விழுப்புரம் கரக்பூர் எக்ஸ்பிரஸ், புதன் சனிக்கிழமை செல்லக்கூடிய விழுப்புரம் புருலியா எக்ஸ்பிரஸ், இந்த ரெண்டு வண்டிகளும் சென்னை போகக்கூடிய நண்பர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அந்த வண்டி வந்து பெரம்பூர் போயிட்டு திருவண்ணாமலேருந்து காட்பாடி அரக்கோணம் பெரம்பூர் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குது. அதனால் திருவண்ணாமலையிலிருந்து சென்னை செல்ல வேண்டும் என்பவர்கள் பெரம்பூர் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து வந்து லோக்கல் ட்ரெயினோ இல்லை மெட்ரோ ட்ரெயினோ அங்கேருந்து பெரம்பூர்லேருந்து நீங்கள் பக்கத்தில் உள்ள ரெண்டு ஸ்டேஷன் தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை சென்ட்ரல் வந்துடும். அங்கேருந்து நீங்கள் மெட்ரோ மூலியமாக ட்ரெயின் மூலியமாக போய்க்கலாம். இல்லைன்னா பெரம்பூர்லேருந்து லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி நீங்கள் வந்து சப்பர்பன் பிடிச்சி நீங்கள் சென்னையிலோட பல்வேறு பகுதிகளுக்கு போகலாம். ஸோ திருவண்ணாமலையிலிருந்து நேரடியாக சென்னை செல்ல வேண்டும் என்ற விருப்பம் உள்ள நண்பர்களுக்கு இந்த ரெண்டு வண்டி இருக்குது. அந்த ரெண்டு வண்டி குறித்து அதனுடைய பயணம் குறித்து நான் விரிவாக தனியாக ஒரு காணொலி உங்களுக்கு நான் போடுறேன். ஆனால் இந்த சர்வீஸ் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. அநேகமாக இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் ஏப்ரல் மேல வந்து இதனுடைய பயணம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம பெரம்பூர் வழியாக அது போகாது, வேறு வழியாக அது சுற்றி போகுது. ஸோ அது பயணத்தை தொடங்கிய பிறகு அந்த காணொலி உங்களுக்கு நான் வந்து பதிவிடுறேன். அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள். அந்த பயணம் தொடங்கிய பிறகு திருவண்ணாமலையிலிருந்து சென்னை செல்ல வேண்டும் என்ற திருவண்ணாமலை மக்களுடைய, திருவண்ணாமலை மாவட்ட மக்களுடைய நிறைய ஆயிரக்கணக்கான மக்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஸோ அதுக்காக நம்ம மே மாதம் வரையும் காத்திருக்கணும். அடுத்து நம்ம தொடர்ந்து திருவண்ணாமலைன்னு செல்லக்கூடிய ட்ரெயின்கள் நம்ம பார்க்கலாம். Zero seven one nine one Kacheguda Madurai special fare special. இதுக்கு அதிக மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு வருது, ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு கிளம்புது. செவ்வாய்க்கிழமைகள் மட்டும் காச்சிகுடாவிலிருந்து மதுரை நோக்கி இது வந்து பயணப்படுது. மதுரைக்கு போகிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக one six double seven nine Tirupati Rameswaram express. இந்த வண்டி மூணு நாற்பத்தி மூணு மணிக்கு மதியம் வந்து நிற்குது, மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு கிளம்புது. திங்கள் வெள்ளி சனி திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி இது வண்டி போகுது. ஸோ ராமேஸ்வரம் வழியாக பயணம் செய்கிறவர்கள் திருச்சி, மதுரை இப்படி போகிறவங்களாம் இந்த வண்டி நம்ம பயன்படுத்திக்கலாம். ராமநாதபுரம் இப்படி போகிறவங்களாம். அடுத்ததாக one seven four zero seven Bhamini express மூணு நாற்பத்தி மூணுக்கு மதியம் வந்து நிற்குது, மூணு நாற்பத்தஞ்சு மணிக்கு கிளம்புது, இரண்டு மணி நிற்கும்.
ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. ஸோ ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த நாட்கள் வந்து திருப்பதியிலேருந்து மன்னார்குடி நோக்கி செல்லக்கூடியதுலேருந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். திருப்பதியிலிருந்து விழுப்புரம், சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், மன்னார்குடி வரைக்கும் இந்த வண்டி போகுது. ஸோ அந்த வழியில் பயணம் செய்கிறவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக one two eight six eight Puducherry Howrah super fast express மதியம் மூணு ஐம்பத்தி ஏழுக்கு வருது, மூணு ஐம்பத்தி எட்டுக்கு கிளம்புது. ஒரே நிமிடம் மட்டும் தான் நிற்குது. செவ்வாய்க்கிழமைகளை புதுச்சேரியிலிருந்து ஹவுரா நோக்கி தன்னுடைய பயணத்தை போகுது. ஸோ ஹவுரா நோக்கி கல்கத்தாவினுடைய தலைநகரம் ஹவுரா, அந்த வரைக்கும் நீங்கள் போகலாம். ஹவுரா, கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஹவுரா வரைக்கும் நீங்கள் போகலாம். ஸோ அடுத்ததாக Purulia Villupuram super fast express two two six zero five என்று சொல்லக்கூடிய அந்த வண்டி மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு வந்து நிற்குது. ஐந்து இருபத்தி மூணுக்கு வந்து கிளம்புது. இரண்டு நிமிடங்கள் நிற்கும். இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை. ஸோ புருலியாவிலேருந்து விழுப்புரம் நோக்கி போகுது. ஸோ விழுப்புரம் வரைக்கும் போகக்கூடிய நண்பர்கள் அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக வண்டி எண் two two six zero three Kharagpur Villupuram super fast express மாலை அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு வந்து நிற்குது. அஞ்சு இருபத்தி மூணு கிளம்புது. வெள்ளிக்கிழமைகளை மட்டும் இந்த வண்டி கரக்பூர்லேருந்து விழுப்புரம் செல்வர்கள் இந்த வண்டியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக one six eight five three Tirupati Villupuram intercity express daily மாலை ஆறு இருபத்தி எட்டு மணிக்கு வந்து நிற்குது. ஆறு முப்பது மணிக்கு அந்த வண்டி கிளம்புது. ஸோ எங்கே போகுதுன்னா திருப்பதியிலேருந்து விழுப்புரம் நோக்கி போகுது. ஸோ விழுப்புரம் போகக்கூடிய நண்பர்கள் இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக one six eight seven zero Villupuram Tirupati express இது வந்து மாலை ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு வந்து நிற்குது. ஆறு முப்பத்தி ஏழு கிளம்புது. டெய்லி விழுப்புரத்திலிருந்து திருப்பதி இந்த ஊருக்கு போகிறவங்கெல்லாம் வந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். மாலை ஆறு முப்பத்தஞ்சுக்கு வந்து நின்று ஆறு முப்பத்தி ஏழு கிளம்புது. தினமும் இதனுடைய சர்வீஸ் இருக்குது. ஸோ திருப்பதி செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து இந்த வண்டியை வந்து அற்புதமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி காட்பாடி வேலூருக்கு போகக்கூடிய பக்தர்கள் நண்பர்களும் மற்ற இடங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். டெய்லியே இந்த சர்வீஸ் இருக்குது. One six eight seven zero Villupuram Tirupati express. அடுத்ததாக zero double six nine eight Villupuram Katpadi express special daily இரவு எட்டு இருபத்தி மூணுக்கு வந்து நிற்குது. எட்டு இருபத்தஞ்சி மணிக்கு கிளம்புது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து காட்பாடி நோக்கி போகுது. ஸோ நம்ம வேலூர் காட்பாடி போகணும்னா இந்த வண்டியை வந்து இரவில் வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் double one double zero six Puducherry Dadar express இது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி பாம்பே வரைக்கும் செல்லக்கூடிய தாதர் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பே வரைக்கும் செல்லக்கூடிய வந்து ஒரு வண்டி. விக்டோரியா டெர்மினஸ் வீட்டின்னு சொல்லுவாங்க. தாதர், அதை அந்த தாதர் வரைக்கும் செல்லுது. அதுக்கப்புறம் வீட்டி அது செல்லாது. ஸோ பாம்பே தாதர் வரைக்கும் போகணும்னா இந்த வண்டி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்துக்கு இரவு வந்து நிற்கிது. பதினொன்று பன்னிரெண்டு மணிக்கு கிளம்புது. இரண்டு நிமிடம் நிற்கும். என்ன என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வாரத்தில் மூணு நாள், ஞாயிறு, செவ்வாய், புதன் மூன்று நாளில் பாண்டிச்சேரியிலிருந்து பாம்பே தாதர் வரைக்கும் செல்லக்கூடியவர்கள் வந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். இந்த வண்டி எப்படி பயணம் பண்ணு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி திருவண்ணாமலை வழியாக போயிட்டு காட்பாடி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பெங்களூர் யஷ்வந்த்பூர் சொல்லக்கூடிய அந்த பெங்களூர் வழியாக போயிட்டு அப்படியே வந்து இது வந்து பூனா பாம்பே போகுது. ஸோ இந்த வழியில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்லக்கூடியதில் வந்து இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த காணொலியில் திருவண்ணாமலை வழியாக செல்லக்கூடிய இருபத்தி நாலு ட்ரெயின்களுடைய நேரம், அது எவ்வளோ நேரம் நிற்கிது, எந்தெந்த ஊர் வழியாக போகுது, எந்தெந்த நேரத்தில் வருது, எல்லாமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய நண்பர்கள், ரயில் பயணிகள் அவர்களுக்கெல்லாம் இந்த காணொலி வந்து மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று நிச்சயமாக நினைக்கிறேன். இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். வேறு எந்தெந்த மாதிரி காணொலி போடலான்ற விஷயங்களையும் கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. எங்களுடைய சேனல் குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸ்களை வந்து தொடர்ந்து நீங்கள் பதிவிடுங்க. உங்கள் ஆதரவுகளுக்கு நன்றி. தொடர்ந்து பயணிப்போம், இணைந்தே பயணிப்போம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.